ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலிருந்து. இன்னைக்கு நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். காரணம் என்னன்னா, ஆணி திருவிழா முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஆணி திருவிழா, ஒன்பதாம் ஆண்டு தீமிதி திருவிழா நம்மளுடைய திருக்கோயில தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. காரணம் என்னன்னு தெரியாமலே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. காரணம் என்னன்றது சொல்ல முடியல, வார்த்தைகள் கிடைக்கல, அந்த அளவுக்கு சந்தோஷம். அம்மாவை பாருங்க, அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோவில், செபஸ்டியார் நகர், அந்தோணியார் தெரு, கிழக்கு தாம்பரம், இரும்புலியூர், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது இந்த முகவரில் அமைந்திருக்கிற அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோவில். நீங்க இரும்புலியூர் வந்து ஏரிக்கரையில அமர்ந்திருக்கிற ஸ்ரீ நாகாத்தம்மன் கோயில் எதுன்னு நீங்க கேட்டாங்களே, யார் வேணா உங்களுக்கு சொல்லுவாங்க. இப்போ முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஆணி திருவிழாவும் ஒன்பதாம் ஆண்டு தீமிதி திருவிழாவும் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. இன்னைக்குன்னு மட்டும் இல்லை, எப்பவுமே அம்மா இதே சந்தோஷத்தோட இதே க இதே ஒரு முகத்தோட தான் உங்களுக்கு அவங்க காட்சி கொடுப்பாங்க. ஏன்னா தினம் தினமே அந்த அம்மாவுக்கு திருவிழா மாதிரி தான் இருக்கும் இந்த திருக்கோயில்ல. ஆஹ் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு திருக்கோயில். நீங்க என்ன வேண்டிக்கிட்டாலும் நிச்சயமா அம்மா கிட்ட அது நடக்கும். நம்ம வீடியோல நீங்க அம்மாவை தரிசனம் செய்யறதை விட நீங்க நேர்ல வந்து நீங்க தரிசனம் செய்யணும். உங்களால முடிஞ்ச உதவிகளை கோயிலுக்கு செய்யணும்ன்றது, உபயங்களோ ஒரு அன்னதானங்களோ கோயில் வளர்ச்சிக்கும் நீங்களும் ஒரு பங்குதாரரா இருக்கணும்னு மனசார நாம வேண்டிக்கிறோம். கோயிலுக்கு அனைவரும் வாங்க. இந்த விழாவுக்கு உதவிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. உலகை காக்கும் மகா சக்தியான பிரம்மாண்ட நாயகி தாயார் அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் எல்லாருக்கும் எல்லா நலன்களும் வளங்களும் அருள் செய்ய உங்க எல்லாருக்குமே நாங்க வேண்டிக்கிறோம். எங்களுக்கு ஒரு ஆதரவும் ஒரு சந்தோஷமும் எங்களுக்கு ஒரு பக்கபலமா இருந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்து எங்களுடைய கோயில் வளர்ச்சிக்கு இன்னும் நீங்க எல்லாருமே உதவணும்னு கோயில் நிர்வாகம் சார்பாகவும் அனைவரின் சார்பாகவும் இருக்கரம் கூப்பி அன்போடு அழைக்கிறோம். எப்ப வேணா நீங்க கோயிலுக்கு வரலாம். கோயில் உங்களுக்காக, அம்மா உங்களுக்காக காத்துட்டு இருக்கிறாங்க. கோயிலுடைய அட்ரஸ், கோயில் நிர்வாகமுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களால முடியும்னா நிச்சயம் நீங்க உதவி செய்யுங்க. நிச்சயமா கோயிலுக்கு வந்து ஒரு தடவை நீங்க அம்மாவை தரிசனம் செய்யுங்க. நம்ம மனசார வேண்டிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையில தான். இப்போ நம்ம இரும்புலியூர் அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோயில்ல இருந்து. Thank you friends.